இப்போது நம்ம இருக்கிற இடம் சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற கோவளம்ன்ற கிராமத்தில் தாங்க இருக்கோம். மீனவ கிராமத்தில் தான் இருக்கோம். இங்கே கடலுடைய சீற்றம் அதிகமாக காணப்படுது. நேற்று இரவு முதலே காற்றே இல்லாமல் இங்கே மழை பெய்து கொண்டிருக்கிறது. சுத்தமாக இங்கெல்லாம் காற்றே கிடையாது இப்போது. ஆனால் கடலுடைய அலைகள்லாம் 3 மீட்டர் 4 மீட்டர் உயரத்துக்கு எழும்பி கடல் அலைகள் எல்லாமே இப்போது ஊருக்குள்ளே வந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய காட்சியை இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த கடல் நீரெல்லாம் வெளியேற்றும் பணியில் இப்போது ஊராட்சி நிர்வாகம் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. ஜேசிபியை வச்சு இப்போது அந்த தண்ணியெல்லாம் வெளியேற்றும் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா இங்கே மழை தண்ணியும் தேங்கி அப்படியே நிற்கிது. கழிவு நீர் தண்ணியும் ஊருக்குள்ளே இருக்கிற அந்த கழிவு நீர் தண்ணியும் இங்கே தான் தேங்கி கொண்டே இருக்கிறது. இப்போது கடல் தண்ணீரும் இப்போ உள்ளே வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால் நோய் தொற்று பரவும் அபாயமும் இப்போது ஏற்பட்டிருக்கு. இலங்கையில் உருவான இந்த டிட்டோ புயல் படிப்படியாக அங்கே நகர்ந்து கொண்டு இப்போ சென்னையிலேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் தொலைவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இப்போது அங்கேயே நிலை கொண்டிருக்கிறது. அதனால்தான் 2 நாட்களாக நேற்று மாலையிலிருந்து அதிகப்படியான மழை இங்கே பெய்து கொண்டிருந்தது. இப்போது கொஞ்ச நேரத்துக்கு மழை விட்டிருக்கு. கடற்கரை வழியாக ஒரு சாலை ஒன்றும் போகுது. அந்த சாலையிலையும் இப்போது தண்ணி தேங்கி கொண்டிருக்கிறது. நம்மளே அதனுடைய நேரடி காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். கடல் தண்ணி, மழை தண்ணி, சாக்கடை தண்ணி மூணும் கலந்து இப்போது அங்கே இருக்குதுங்க. அதனால் அதிகப்படியான கொசுக்களும் உருவாகும் நிலை இப்போ ஏற்பட்டிருக்கு.